இன்றைய Serial Review and Analysis ஆனது முப்பதாம் முப்பத்தொராம் தேதி ஜனவரி மாதம் இரண்டாம் தேதி பிப்ரவரி தேதிகளின் Serial Review and Analysisகளை உள்ளடக்கியுள்ளது. இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுக பற்றி கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். சிபியின் அதிர்ச்சி செய்தியினால் ஜனாமா அறிவு மயங்கி விழுந்து விட்டா. அனைவரும் பயந்து துடித்தார்கள். ஆனால் கணேசனின் குடும்பத்தினை தவிர. சிபியினாலும் இதனை தாங்க முடியவில்லை. Tamil ஆல் வெகுவாக தாங்க முடியாமல் பிள்ளையர் அப்பாவிடம் தன்னையே பலிகொடுக்க துணிந்தாள். இதனால் அன்புள்ளங்கள் தானாக இணைந்தன. ஜனாமா தான் ஆடிய நாடகத்தினை கேடியிடவும் சேதிடவும் சொல்லி எப்படியாவது Tamil ஐயும் சிபியையும் சேர்த்து விடும்படி தாழ்மையாக கேட்டுக்கொண்டா ஜனாமா. இடமாற்றத்துக்கு டாக்டரின் புத்திமதியினால் குடும்பம் பூராவும் கொடைக்கானல் சென்றார்கள். இதற்குள் பிரேமும் சேர்ந்தான். Tamil உம் தேனுவும் கதைத்ததனை ஒட்டு கேட்டுக் கொண்டிருந்த வெண்பா Tamil இடமும் தேனுவிடமும் சிக்கினாள். எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் Serial Review and Analysisஇனை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. சிபியையும் Tamil ஐயும் ஒன்று சேரக்கூடாது என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கும் கணேசனின் குடும்பத்துடன் சேர்ந்து சம்யுக்தாவும் பிரேமும் கொடைக்கானல் வரை இழுபட்டு போய் வந்துள்ளார்கள். ஆனால் சிபியோ Tamil இடம் ஒரு ஒப்பந்தத்தினை வைத்துள்ளான். அதாவது, நாங்கள் இருவரும் உண்மையாக கணவன் மனைவி போன்று ஒருவர் ஒருவருடன் மிகவும் அந்யோன்யமாக இருப்பது போன்று ஜனாமாவின் முன்னாலும் மற்றவர்களின் முன்னாலும் நடிப்போம் என்பதுதான். இந்த சிபியின் கேவலமான திட்டத்திற்கு ஜனாமாவின் நலனுக்காக ஏற்றுக்கொண்டாள் Tamil. இதனால் Tamil க்கு எவ்வளவு வேதனை அவள் மனதினில் ஏற்பட்டிருக்கும் என்று ஒரு கணமும் சிந்திக்காத சிபி. சிபி தன்னை காதலிப்பதாக ஏமாற்றியது காணாததென்று இப்போது ஜனாமாவை ஏமாற்றுகின்றான். அதுவும் Tamil ஐயும் கூட்டுச் சேர்க்கின்றான். இதனால் Tamil இடம் கேட்பதானது ஒரு கேவலமான செய்கையாகும் என்று சிபி எப்போதுதான் விளங்கப் போகின்றானோ தெரியாது. ஆனால் சிபி போட்ட ரூட் மாதிரி தெரியவில்லை. இது மாறாக தெய்வம் போடுகின்ற ரூட் என்றுதான் நினைக்கவும் தோன்றுகின்றது. ஜனாமாவின் சுகவீனம் இத்துடன் முடிந்துவிடக்கூடாது. அவர் இறந்துவிட்டாலும் பரவாயில்லை என்பது அமுதாவின் அபிப்பிராயம். ஆனால் கணேசனோ மிகவும் ஆழமாக சிந்தித்தான். அதாவது ஜனாமா இப்ப இறக்கக்கூடாது, ஏனென்றால் சொத்துக்கள் எல்லாம் Tamil இன் பெயருக்கு மாறியிருக்கின்றதோ என்ற ஒரு சந்தேகம் அவனுக்கு இருப்பதனால். இந்த கன்ஃபர்மேஷனுக்கு மட்டும்தான் கணேசன் வெயிட்டிங்.
சிபி கொடைக்கானல் அடைந்ததும் தமிழுடன் மிகவும் அன்புடன் நடப்பது போன்று நடித்தான். இதனை ஜனாமாவும் மற்றவர்களும் நம்பினார்கள். ஆனால் கேரியும் சேதுவும் நம்பவில்லை. ஜனாமாவுடன் சேர்ந்து மீனாவும் வர்ஷினியும் சந்தோஷப்பட்டார்கள். ஆனால் கணேசனும் குடும்பமும் சம்யுக்தாவும் ரேமும் உள்ளாலேயே எரிந்தார்கள். இத்துடன் ஜனாமா இரண்டாம் தரம் மயங்கி விழுந்தது போல நடித்தா. இதனால் சிபியை ஒரு வழிக்கு கொண்டு வரலாம் என்று. ஆனால் இது எவ்வளவு காலத்திற்கு ஓடுமென்றுதான் தெரியவில்லை. ஆனால் ஒன்று, விளையாட்டும் வினையாகலாம். அந்த சமயம் ஜனாமாவின் இந்த நடிப்பு தெரிந்தவர்கள் இதனை கவலையீனமாக கூட விட்டுவிட ஒரு நாளைக்கு சந்தர்ப்பம் அமையலாம். அப்போது விளைவானது பயங்கரமாகவும் இருக்கவும் வாய்ப்புகள் உண்டு. கொடைக்கானலுக்கு பிரகாஷும் சென்றுள்ளார். ஆனால் இவர் சுகமாகிவிட்டார் என்று தமிழுக்கும் தேனுவுக்கும் மட்டும்தான் தெரியும். இங்கு கொடைக்கானலில் இருக்கும் போது கணேசனின் குள்ளத்தனமும் வெண்பாவின் நரிக்குணமும் வெட்டைக்கு வரலாம். அது மட்டுமில்லாமல் தமிழும் தேனுவும் அறையினுள்ளே கதைத்து கொண்டிருக்கையிலே வெண்பா அதனை ஒட்டு கேட்டிருந்ததனை தமிழும் தேனும் கண்டுபிடித்து விட்டார்கள். ஆனால் அதனை வெண்பாவிற்கு Tamil காட்டிக்கொள்ளவில்லை. ஒரே அறையினுள் ஒரே கட்டிலில் தமிழும் சிபியும் தூங்க வேண்டிய கட்டாயம். ஆனால் அது நடைமுறைக்கு ஒத்துவராததொன்றாகுமே. எனவே இருவருக்கும் வழமை போல சண்டை தொடங்கிற்று. ஆனால் இந்த சண்டையானது கூடலாக மாறிவிடுமோ என்றொரு பக்கம் சிந்திக்கவும் தோன்றுகின்றது. இப்போது இது புதிய இடம், புதிய அறை, புதிய சூழல். ஆனால் சிபி இப்ப மட்டும் தமிழை லெஃப்ட் ரைட் வாங்கி கொண்டிருக்கிறான் தானே. இது ஒத்து வருமா? வாழ்க்கை ஒன்றாகுமா? ஜனாமாவின் விருப்பத்திற்கு ஒத்துப்போகுமா? இவர்களையும் அறியாமல் தமிழும் சிபினதும் வாழ்க்கையானது ஆரம்பமாகிவிடுமா? இப்படி பல கேள்விகளுடன் இந்த கதையானது தொக்கி நிற்கின்றது. உங்களுக்கு ஒரு கேள்வியும் மனதினில் உதிக்கவில்லையா? நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது ReelReview சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை கொமெண்டினில் சொல்லுங்கள். எமது இந்த Serial Review and Analysisஇனை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது ReelReview சேனலை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால், அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி, ஹைப் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் ReelReview சேனல் Analysisஇல் சந்திக்கின்றேன். வணக்கம்.